ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குக்கர் வச்சுக்கணுங்க. அது கொஞ்சம் வீடியோ வந்து கட் ஆகிட்டுருக்கு, எடுக்க முடியல. அதுக்கப்புறம் குக்கர் நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கணும். கல்லெண்ணெய் ஊற்றின உடனே வந்து 2 ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா காஞ்ச உடனே கொஞ்சம் லைட்டாக கடுகு சேர்த்துக்கணும். கடுகு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். எப்பவுமே வந்து எண்ணெய் காஞ்சி கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு தான் வந்து குழம்பு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் எண்ணெய் காயாமே கடுகு போட்டோன்னா ஒரு மாதிரி நம்மளுக்கு ஒரு டேஸ்ட்டே இல்லாத மாதிரி தான் இருக்கும். நல்லா கடுகு பொரிஞ்சது. இப்போ வந்து வெங்காயம் ஆட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் கூடவே வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்க இருந்தால் வந்து பச்சை மிளகா வந்து கட் பண்ணாமே போடலாம். ஏன்னா காரம் கம்மியாக இருக்கும். ஆனால் பச்சை மிளகா போட்டால் தான் ஒரு நல்ல டேஸ்ட் இருக்குமே. அதோட பட்டை ஒரு 4, லவங்கம் ஒரு 4 ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் வந்து பிரியாணி பொறுத்தவரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நல்லா வதங்க விடலாம். பட்டையும் லவங்கம் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒன்னும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்க பாப்பா.
நல்லா வெங்காயம் வந்து வதங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போயே நம்ம கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். காரம் கம்மியாக வேணுன்றவங்க வந்து இஞ்சி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நம்ம குழந்தைங்கள்லாம் இருந்துச்சுன்னா வந்து ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாங்க. அப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்தாவே போதும். நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கின பிறகு தான் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணணும். பாருங்க, இப்போ தான் அப்படியே லைட்டாக வதங்குது. கலர் சேஞ்ச் ஆகணும். அதோடய தொழை விட்டுட்டே இருக்கலாம். ஏன்னா அடி பிடிச்சிக்கும் இல்லைங்களா? அதனால் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து நம்ம கலரினே இருக்கணும். கொஞ்சம் காற்று அடிக்கிறதுனால கொஞ்சம் தீ அவ்வளோவா வந்து எட்டல. கறிவேப்பிலை ஒரு 4 போட்டுக்கலாம். நல்லா தொழை விட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஜாரில் இருந்ததுனால அதையும் சேர்த்துக்கணும். நல்லா கலரி விட்டுக்கலாம்.
பாருங்க, நல்லா இப்போ ஓரளவுக்கு வந்து வதங்கி வந்திருக்கு. நல்லா அடி பிடிக்காத மாதிரி வதக்கணும். நல்லா வதங்கினோடனே
ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எங்க பாப்பா சேட்டை பையன்.
நல்லா வதங்கினோடனே தான் வந்து பாருங்கள், இப்போ நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. பாருங்கள், பட்டை லவங்கம் வந்து ஏன் முன்னாடி சேர்த்துட்டோம் அப்படின்னா அப்போ தான் வந்து அதோடய வாசனை நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதுக்கடுத்தது வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து பிரியாணி பொறுத்த வரைக்கும் வந்து ரொம்பலாம் சேர்க்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு லிமிட்டாக தான் சேர்க்கணும். ஒரு நிறைய சேர்த்தா வந்து டேஸ்ட் இல்லாத மாதிரி ஆகிடும். பெரிய வெங்காயம் வந்து 4 சேர்த்துருக்கோம். பச்சை மிளகாய் வந்து ஒரு 3 சேர்த்துருக்கோம். தக்காளி வந்து பெரிய பழமாக வந்து ஒரு 2 தான் ஆட் பண்ணியிருக்கோம். நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்குற வரைக்கும் கலரி விட்டுக்கலாம். தக்காளி வந்து தெரியவே கூடாது. அந்த அளவுக்கு வந்து வெங்காயம் தக்காளி புதினா தழையோடு வந்து நல்லா வதங்கணும். அப்படின்னு வதங்கினா தான் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பிரியாணி பொறுத்த வரைக்கும் வந்து தக்காளி தக்காளியாக இருந்தால் ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதுக்காக தான். பாருங்கள், நல்லா வதங்கல கலாரி விட்டுட்டே இருக்கலாம். 2 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து நம்ம கலாரி விட்டுட்டே இருக்கலாம். அப்போ தான் நல்லாயிருக்கும், அடி பிடிக்காமல் வரும். நெய் வந்து எதுக்கும் நம்ம சேர்த்துக்கிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாதத்தோடு இன்னொரு சாதம் வந்து ஒட்டாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து நெய் ஆட் பண்ணிக்கிறோம். பாருங்க, நல்லா வதங்கணும். பாருங்க, நல்லா கலரி விட்டுட்டே இருக்கலாம். தக்காளி நல்லா வந்து வதங்கணும். அது வரைக்கும் கலரி விட்டுட்டே இருக்கலாம். பாருங்க, அப்படி நசுக்கி நசுக்கி விடணும். அப்போ தான் நல்லா வதங்கும். அடி பிடிக்காமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கலரி விட்டுட்டே இருக்கலாம். பாருங்க, அது நம்ம கரண்டியில் வந்து நசுக்கி நசுக்கி விட்டால் தான் சீக்கிரமாக வதங்கும். தக்காளி வந்து தெரியாது. பாருங்கள், கொஞ்சம் நல்லா மூடி வச்சா வந்து நல்லா வதங்கிடும். அதனால் கொஞ்சம் நல்லா மூடி வைக்கலாம். பாருங்கள், கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம்.
அம்மா ஃபோன் பண்ண வலிக்கணுமா? கோச்சி சொன்னாலே இங்கே இருக்காங்க.
கொஞ்சம் இப்போ திறந்து பார்க்கலாம் எப்படி வதங்கியிருக்குன்னு. கொஞ்சம் குழந்தைங்க வந்து விளையாட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். சாரி, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ நல்லா கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கியிருக்கு பாருங்கள், நல்லா வதங்கி இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வதக்கும் போதே வந்து கொஞ்சம் நசுக்கி நசுக்கி விட்டு வதக்கணுன்னா நல்லா வதங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க, நல்லா வதங்கியிருக்கு. நல்லா வதங்கியிருக்கு ஓரளவுக்கு. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. நம்ம வந்து இஞ்சி பூண்டு தக்காளி வந்து வதங்கும் போதே வந்து ஃப்ரெண்ட்ஸ் பிரியாணி மசாலாலாம் சேர்த்துக்கணுன்னா நல்லா அதில் வந்து டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா வதங்குதுங்க. கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சு வதக்கலாம், ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக தான். அதே மாதிரி வந்து நீங்கள்லாம் வந்து எப்படி வந்து பிரியாணி மசாலா வந்து ஸ்டார்டிங்கில் ஆட் பண்ணிடுவீங்களா, இல்லைன்னா ஒரு சிலர் பேர் வந்து அரிசியெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தான் வந்து ஆட் பண்ணுவாங்க, எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. நம்ம வந்து ஸ்டார்டிங்லேயே தான் வந்து மிளகாத்தூள், சிக்கன் மசாலா கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா இப்போ நல்லா வதங்கி வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஆட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். மிளகாத்தூள், தனியாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி, பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா கொஞ்சம் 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 இருக்குது. எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கும் போது இந்த மசாலோட வதங்கும் போது அது வந்து அந்த தக்காளி வந்து தெரியாமல் நல்லாயிருக்கும். அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதோடு வந்து கொஞ்சம் புதினா தலையும் மல்லித்தழையும் கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்தது தான். அப்படியே சேர்த்து கிளறி விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வதங்கும். அதில் வந்து நல்லா மசாலா இறங்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து சேர்த்துருவாங்க. ஒரு சிலர் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு இல்லை அரிசியெல்லாம் போட்ட பிறகு தான் வந்து புதினா தலையும் மல்லித்தழையும் வந்து ஆட் பண்ணுவாங்க. யார் யார் அது மாதிரி ஆட் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து எவ்வளோ அரிசிக்குன்னா 1 கிலோ அரிசிங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து சிக்கன் வந்து ஒரு 3/4 கிலோ. அதே மாதிரி வந்து சிக்கனில் வந்து அந்த தோலெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா அது வந்து எங்களுக்கு பிடிக்காது. சில பேருக்கு வந்து அந்த தோலோடு இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த தோலோடு ஆட் பண்ணுவாங்க, அதோடு சேர்ந்து செய்வாங்க. யார் யாருக்கு வந்து அந்த தோல் பிடிக்கும் இல்லை பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லா நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வெங்காயம் அந்த மசாலாவோடு சேர்த்து புதினா தலையும் மல்லித்தழையும் வந்து நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து 3/4 கிலோ சிக்கன் ஃப்ரெண்ட்ஸ், 3/4 கிலோ அளவு. நல்லா மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். பாருங்க, நல்லா தண்ணி எடுத்து நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இந்த மசாலாவோட வந்து நல்லா கலரி விட்டுக்கணும். இதோட மசாலாலாம் வந்து நல்லா சிக்கனில் வந்து நல்லா சிக்கனோடு சேர்த்து நல்லா வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, யாரும் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் அந்த கச்சிப்பில் வந்து கொஞ்சம் நெருப்பு வந்து கொஞ்சம் பட்டுடுச்சு, அதனால தான் சாரி, யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மூடி போட்டு நல்லா கவுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வந்து அந்த சிக்கன் வந்து அந்த மசாலாவில் கொஞ்சம் நல்லா வேகணும். அப்படி வந்து அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றினா தான் வந்து சிக்கனில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி சப்புன்னு ஒரு டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி உப்பு வந்து நம்ம முன்னாடியே வந்து சேர்த்துக்கிட்டோம், சொல்கிறதுக்கு வந்து மறந்துட்டேன். உப்பு வந்து தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த மசாலாவில் வந்து நல்லா உப்பு போட்டு நல்லா கலரி விட்டுட்டா தான் வந்து சிக்கனில் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா சிக்கன் வந்து வெந்துடுச்சிங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தண்ணியே எதுவும் சேர்க்கல, அந்த மசாலாலே நல்லா வெந்திருக்கு. அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நம்ம எந்த அளவுக்கு அரிசி போட்டோமோ, நம்ம இப்போ வந்து 1 கப்பு அரிசி போட்டோன்னா 1.5 கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கணும். அந்த லெவலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டுக்கலாம். பாருங்கள், அடுத்தது வந்து தண்ணி நல்லா கொதிக்கணும். நம்ம போட்டு குக்கர் மூடிடலாம். தண்ணி நல்லா கொதித்த பிறகு அரிசி சேர்த்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற ஸ்டேஜ் தான். நல்லா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி போட்டு நல்லா தொழவி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மூடிடலாம். விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நான் வந்து ஒரு விசிலே வந்து இந்த சாதம் வந்து நல்லா பிரியாணி வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு குக்கரில் வந்து 2 விசில் சொல்லுவாங்க. அது உங்களுக்கு நல்லா யூஸ் பண்ணியிருப்பீங்க, நல்லா தெரியும்.
எஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
அதனால் இது வந்து ஒரு விசிலே வந்து வெந்துடும். நம்ம அரிசி போட்டு நல்லா கலரி விட்டுட்டு குக்கர் போட்டு மூடிட்டு விசில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கலரி விட்டணும்.
பாருங்கள், நல்லா கலரி விட்டுட்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். சப்போஸ் நம்ம கலரி விடாமல் இருந்தோன்னா வந்து மேலே மசாலாவும் சாதமும் தனித்தனியாக இருக்கிற மாதிரி நின்றுடும். அதனால் வந்து நான் நல்லா கலரி விட்டுட்டு நம்ம மூடிக்கலாம். பாருங்கள், நல்லா கலரி விட்டுக்கலாம். அந்த சிக்கனு மசாலா அரிசி எல்லாம் வந்து நல்லா ஒன்றா கலந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம். பாருங்கள், விசில் வந்துடுச்சு. நம்ம நல்லா அதுக்கப்புறம் வந்து விசில் நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பாஸ்மதி ரைஸும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், சீரக சம்பா ரைஸும் இல்லை. நம்ம சாதத்துக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த ரைஸே தான். இப்போ வந்து நல்லா கலரி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கலரி விட்டுக்கலாம். மசாலா வந்து அடியில் இருக்கு பாருங்கள், நல்லா கலரணும். நம்ம வந்து போட்ட அரிசி கரெக்டாக சாதம் வந்து சரியாக போயிருக்கு. 1 கிலோ அரிசி நம்ம வந்து சேர்த்தோம், 3/4 கிலோ கறி சேர்த்தோம். பாருங்கள், நல்லா கலரி விட்டுக்கலாம். நல்லா சாதம் வந்து குழையாமல் நல்லா கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி எல்லாம் வந்து கரெக்டாக சரியாக போயிருக்கு. பாருங்கள், நல்லாயிருக்கு. நல்லா கலரி விட்டால் தான் வந்து அந்த சாதமும் மசாலா வந்து நல்லா சேர்ந்து கொஞ்சம் நல்லா மூடி வச்ச பிறகு தான் நம்மளுக்கு டேஸ்ட் வந்து கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சரியாக போயிருக்கு. கரெக்ட். கொஞ்சம் நேரம் வந்து மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்லாம் வாங்க.
எப்படிண்ணா இருக்கு பிரியாணி சாய்ட்டி? எப்படி பாக்குது?
பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க பசங்களும் அப்பாவும். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.